பாஜகவின் தேசிய செயற்குழு உறுப்பினர் மற்றும் முன்னாள் மத்திய அமைச்சர் திரு pon Radhakrishnan நம்முடன் இணைந்துள்ளார். அவரை அன்புடன் வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம்.
மச்சி இவன்டா.
ஆமாடா இவன்டா.
எவன்டா?
ஏய் இங்க பாருங்க, இவன் அவன்லாம் சொல்ற வேலை வச்சுக்காதீங்க. இவர் என்னோட பழைய முதலாளி.
ஏய் என்னது?
பிரதமர் மோடி சர்வாதிகாரி இல்லைன்னு அமித்ஷா சொல்றாரு. இது வரைக்கும் பார்க்கும்போது பார்த்தவர்களிலேயே பிரதமர் மோடி அவர்கள் மிகப்பெரிய ஜனநாயகவாதி, அந்த அளவுக்கு சிறப்பு மிக்கவர்னு அமித்ஷா சொல்றாரு.
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
பிரதமர் மோடி அவர்கள் தொடர்ந்து ஆட்சியில் இருக்கிறாரு, ஆனா பத்திரிகையாளரை சந்திக்க மாட்டேன்றாரு.
பயப்படுறியா குமார்?
பயப்படதான் செய்யலாம், லேசுவாட்டா கேளுங்க. சொன்னா சொல்லட்டும், சொல்லலாம் விட்டுருவான்.
பத்திரிகையாளரிடம் எதிர்கொள்வி எதிர்கேள்விகளை ஏற்றுக்கொள்ளவும் அதை அதற்கு அதற்கு மோடி தயங்குறாரு, எதிர்கொள்ள முடியல, அதனால தான் பத்திரிகையாளர் சந்திக்கல.
கரெக்டா கட்டுவிட்டா.
அத்தா வாரி அத்தா, ஊர் போய் சேர்ற வரைக்கும் மட்டும் வாயை கொடுக்காம போய் சேரணும். அப்படி மட்டும் நல்லபடியா சேர்த்து விட்டு அடுத்த மாசம் மொட்டை அடிக்கிறேன் நான்.
பத்திரிகையாளர்கள் சந்தித்தால் மட்டும்தான் ஒரு ஜனநாயகவாதி, இல்லைன்னா சர்வாதிகாரி
அப்படி சொல்ல வரல. ஏன் சந்திக்க மாட்டேன்றார்? இந்த விமர்சனங்கள் தொடர்ந்து இருக்கு.
அப்படி கேளு.
சொல்லுடைய கருப்புட்டி உண்மையில கொடுக்கல உம்மா
அதாவது தெரியாது.
விவசாயிகள் ஒரு வருடங்களாக தொடர்ந்து போராடுறாங்க. விவசாயிகள் மீது மத்திய அமைச்சருடைய மகன் வந்துட்டு ஜீப்ல வந்து ஏற்றுக்கொள்றாரு.
எவ்வளவு பெரிய கேவலம் தெரியுமா? உங்கடா நீங்களும் உங்களை எனக்கு ஆத்திரங்கள் வருது.
ஜீப்ல வந்து ஏற்றுக்கொள்றாரு. இந்த வீடியோ பதிவு வெளியே வருது. ஆனா ஒரு முறை கூட பிரதமர் வாய் திறக்கல.
ஏன்?
அது வந்து
மௌன விரதம். இன்னைக்கு பூரா பேச மாட்டேன். வாய் இருக்கிறவன் மைக்கு வச்சு பேசினாலும் வியாபாரம் ஆக மாட்டேங்குது.
உத்தரப்பிரதேச அரசாங்கம் எப்படி நடந்து கொண்டிருக்கிறது அதை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னாங்கன்னா ரொம்ப கடுமையாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள்.
நீதிமன்றம் சொல்றது உத்தரப்பிரதேச அரசுடைய செயல்பாடுகள் திருப்திகரமாக இல்லை.
மனுஷனை வந்து கொதிக்க விட்டு பிரச்சனை ஆக்கிறாத வேண்டாம். நல்ல பக்திமானா இருக்க கொஞ்சம் கூட பயப்படாம பேசிக்கிட்டா ஒரு ஒரிஜினல் துப்பாக்கிக்கு ஒரு மரியாதை வேணாமாயா?
ஐயா
அவர்கள் தொடர்ந்து தற்கொலை செய்கிறாங்க. இது பாஜக அரசியல் செய்கிறாங்களோ, திமுக அரசியல் செய்கிறாங்களோ, அதிமுக அரசியல் செய்கிறாங்களோ எல்லாம் இந்த மாணவர்களுக்கு தெரியாது. நீட் தேர்வில் கடுமையாக பாதிக்கப்படுறாங்க. தற்கொலை தொடர்ந்து நடக்குது.
ரொம்ப மனசு வேதனையோட ரொம்ப துக்கத்தோட சொல்றேன் நானு, இதை அசால்ட்டா எடுக்காதீங்க, ரொம்ப பயங்கரமா இருக்கு.
உங்களை போன்ற பாஜகவினர் நீங்கள் கொஞ்சம் மனதில் இறங்கி வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த மாணவர்களுக்கு ஒரு விடிவு தரலாம்.
கிழிப்பா அவன் கிழிப்பா நல்லா நல்லா கிழிப்பா. முழுக்க காசு வாங்க படத்தை கொடுக்கறதுக்கு அவன மகனா நாய் அவன் நாய்.
அரசியலுக்கு அப்பாற்பட்டு சொல்றேன். திரு பொன்னார் அவர்கள் வந்துட்டு இப்போ சொல்றாரு, நான் ரெண்டு வருஷம் விலக்கு வாங்கி தரேன், மாணவர்களே தயாராகுங்கன்னு. கண்டிப்பா மாணவர்கள் உங்களை ஏத்துக்குவாங்க, உங்களை வரவேற்பாங்க. சொல்லுங்களேன்.
சொல்லுங்க சார். மடப்பட பேசிக்கிட்டு இருக்கும்போது மைக்க கொண்டாந்து வாய்க்குள்ள வரையடா. மூச்சு முட்டி செத்து போனா என்ன செய்வேன்? நீ யாருக்கும் பேட்டி கிடையாது, ஒண்ணும் கிடையாது, போய் தொலைங்களா.
இந்த விஷயத்தில் மத்திய அரசாங்கம் தலையிட முடியாது.
ஏன்? நீதிமன்றம் என்னதான் கொண்டு வந்தாலும் சட்டத்தை கூடிய அளவுக்கு அடிப்படை உரிமையும் தகுதியும் மத்திய அரசுக்கு இருக்குன்னு சட்ட சட்டத்துல இருக்கு.
இல்லையே, அதெல்லாம் இல்லையே.
இல்லையா? இருக்குடா இருக்குடா.
எங்கடா இருக்கு? இருந்தா படிக்க மாட்டேனா?
சரியா படிக்கிறது இல்லையா? கூட்டெழுத்து சுருக்கெழுத்து என்னடா படிச்ச? படி படி.
முழுக்க முழுக்க இது வந்து தமிழக அரசாங்கத்தினுடைய உரிமைப்பட்ட ஒரு விஷயம்.
தனியார் பள்ளிக்கூடத்தை வந்து நாங்கள் வந்து எடுத்து நடத்துகிறோம்.
இல்லை, நீட் தேர்வு விஷயத்தை கேட்குறேன்.
டேய், பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா.
பல்லு பல்லு
என்ன பண்றீங்க? ஒரு பொட்டு வைக்கிறீங்க, சரி வைங்க, மதம் சார்ந்த விஷயங்கள்ல கருத்து பேசுறீங்க, மதம் சார்ந்த விஷயங்கள் எதுக்கு எடுத்தாலும் மதம். எப்படி தாமரை மலரும் தமிழகத்துல? எப்படி மலரும்? நீங்க மதம் பேசும்போது பிற பிற மதங்களுக்கு நீங்க எதிரானதான் கண்ணு தென்படுறீங்களே.
பாரதிய ஜனதா கட்சி ஒரு ஒரு மதத்தை சார்ந்த கட்சி அல்ல.
எல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
ஆரம்பத்தில் நானும் தான் நம்பல, நம்பினாதான் சோறு போடுன்னு என் தாத்தா சொன்னாரு, அதுல இருந்து நம்பிட்டேன்.
பெட்ரோல் டீசல் விலை அதிகப்படியாக உயர்ந்திருக்கு, எரிவாயு விலை அதிகமாக இருக்குது. கடந்த காலத்தில் காங்கிரஸ் பண்ணாங்க, சரி விட்டுருங்க. நீங்கள் என்ன பண்ண போறீங்க? அதை குறைப்பதற்காக என்னதான் முயற்சி பண்ணீங்க?
அவங்களுக்காக நீங்க என்ன பண்ண போறீங்க?
இது வரைக்கும் உங்க ரெண்டு பேருக்கு நான் என்ன பண்ணிருக்கேன்?
ஒன்னும் பண்ணல.
அதே தான் அவங்களுக்கும் போய் சொல்றேன்.
நான் நடக்கிறது அப்படி இல்லையே. மத்திய அரசுக்கு எப்போல்லாம் எந்தெந்த மாநிலத்தில் தேர்தல் வருதோ அப்போல்லாம் பெட்ரோல் டீசல் விலை ஏற மாட்டேங்குது. அது எப்படி? அது
அதாலே வர்கீஸ் அங்கதான் நிக்கிறான், வர்கீஸ் அங்கதான் நிக்கிறான், வர்கீஸ்.
வரி கட்டுறேன், ஒரு அளவு இருக்கு. எல்லாத்துக்கும் வரி. நான் வீடு வாங்கினா வரி, மனை வாங்கினா வரி, வண்டி வாங்கினா வரி, பெட்ரோல் போட்டா வரி, டீசல் போட்டா வரி, வீடு வாங்கினா வரி, மனை வாங்கினா வரி, வண்டி வாங்கினா வரி, பெட்ரோல் போட்டா வரி, டீசல் போட்டா வரி,
பரதேசி பயில்க.
அப்புறம் நான் எது செஞ்சாலும் வரி. இல்ல நான் பருப்பு வாங்கினாலும் வரி, கல்யாணம் பண்ணாலும் வரி, மண்டபத்துக்கு வரி, ரோட்ல ரோட் டாக்ஸ் கட்டுறேன், அப்புறம் டோல் ஃபீக்கு வரி.
நீ
இப்ப தாண்டா என்ற மனசு குளு குளுன்னு இருக்கு.
எல்லா விஷயங்கள்லையும் இரண்டு விதமான விஷயம் இருக்குது.
ரெண்டு பேரா மாமி? இவ்வளவு நாளா இது தெரியாம போச்சே.
பருப்பு சொன்னாலும் சரிதான், கடலை மிட்டாய் சொன்னாலும் சரிதான், எதை சொன்னாலும் சரிதான். எல்லா விஷயங்களிலும் பாமர மக்கள், நடுத்தர மக்கள் அவங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் வரக்கூடிய அளவில்
அவங்களும் வரி கட்டுறதால தான் கேட்கிறேன் நான்.
ஏன் இன்னைக்கு நீ இப்படி உயிரை வாங்குற? நீ வாதாரப்ப என்னைக்காவது நான் குறுக்க போந்திருக்கலாம். அடிக்கடியா ஒரு மனுஷன் கிராஸ் பண்ணினா ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல, கூட கூட பேசினா மறந்துட மாட்டானா?
சாதாரணமா கேட்கிறேன், ஒரு மனுஷன் எத்தனை வரி கட்டுவான்? எனக்கு எல்லா வரி கட்ட பிறகு கடைசியில சொல்றீங்க இன்கம் டாக்ஸ் வருமான வரின்னு சொல்றீங்க. இத்தனை வரி கட்டியும் வருமான வரி எதுக்கு எனக்கு? நான் எத்தனை வரி தான் கட்டுவேன்?
இன்னைக்கு பூரா விட மாட்டான் போல் இருக்கேன். அதுக்கு ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்கிறானுங்களே.
நான் சம்பாரிச்சு அரசுக்கே கொடுத்திருந்தா நான் குடும்பத்தை எப்படி காப்பாத்துவேன்? இத்தனை வரியா? ஒரு வரி ஆக்கலாம் இல்லையா? இன்கம் டாக்ஸ் கட்டணும், மற்ற வரியா?
என்ன சார் விசித்திரமா இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்குறேங்க? ஆ, நானே விசித்திரமான ஆளு.
பதினேழு வரிகள்
இல்ல, இது மக்களுடைய பிரச்சனை தான் உங்கள்ட்ட வெளிப்படுத்துறேன். ஏன்னா நீங்க இணையமைச்சரா இருந்தீங்க, மத்திய அரசுல கவனத்தை கொண்டு போவீங்க.
அடச்சே, நீ ஒண்ணு இல்லையாமே சும்மா அள்ள கட்டி அலைஞ்சிருக்கா மாப்ள.
மாப்ள ஏதோ அவ போட்டதை தின்னுட்டு வெள்ளை வேட்டி கட்டிட்டு கௌரவமா சுத்திட்டு இருக்கேன். நீ இவன் பேச்சு கேட்டு என்னை கோமணத்தை கட்டி வீதியில் நிறுத்திட்டு போல் இருக்க.
இதுக்கு முன்னாடி இருந்த என்னென்ன விஷயங்கள் இருந்தோ அதுதான் இன்னைக்கு வந்து கடைபிடிக்கப்பட்டு.
நீங்க மாத்துறீங்கன்னு சொல்லி தானே வந்தீங்க.
நிச்சயமாக.
நிறைய போடுறான்டா.
இட்லிக்கு வரி, சட்னிக்கு வரி, எங்க இருக்குது?
இருக்கு.
இல்ல இல்ல சார்.
சொல்லிக்கிங்க. எங்களுக்கு அதை பத்தி
ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் சொல்ல, நம்ம தெருவில் போனால் இன்னைக்கு டி நகரில் வெளியே இருக்கிற ஹோட்டலில் போய் வாங்கினா ஒரு ரெண்டு இட்லி வாங்கினா ஜிஎஸ்டி டேக்ஸ் போடுறான், போடாமலாம் இல்லை. ரெண்டு இட்லிக்கும் வரி வாங்குறான்.
ஐயோ, எங்க இந்தியா புடிச்சிங்க அவனை? இந்த அளவுக்கு தான் வர்றதே இல்லை. லோ சுகர் வேற
டேக்ஸ்ன்னு போடுறான். இன்னைக்கு அவன் பில்லை போட்டு தரான்.
இதுதான் இதுதான் திட்டமிட்டு பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசின் மீது, பிரதமர் நரேந்திர மோடியினுடைய அரசின் மீது திணிக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு.
இது குற்றச்சாட்டு இல்ல, கோரிக்கை.
இப்படியே போய்க்கிட்டா என்ன அர்த்தம்? இதுக்கு ஒரு முடிவே கிடையாதா?
வெளிப்படையா கேட்கிறேன். ஒரு பிச்சைக்காரன் ஊரெல்லாம் பிச்சை எடுக்கிறான், தன் மகளுக்கு கல்யாணம் பண்றான். அவன் போயிட்டு ஒரு நகை வாங்குறான், ஒரு அஞ்சு பவுனு, அவனுக்கு டாக்ஸ்.
என்ன என்னாச்சு? What's going on?
அரங்கனார குரங்கனார் ஆகிட்டான்.
ஏழை எளிய மக்களுக்கு விலக்கு கொடுங்க, வரியை குறைங்க.
எல்லா மக்களுக்கும் எல்லா விஷயங்களையும் எளிமைப்படுத்தி இலகுவாக கொடுக்கக்கூடிய வகையில தான் பிரதமர் நரேந்திர மோடி அரசாங்கம் நடைமுறைப்படுத்திட்டு இருக்கிறாங்க.
உருட்டு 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 உருட்டு.
உங்களை நம்பி வந்தவர் நடிகர் ராதாரவி. அவர் என்னை ஏன் பொன்னார் அவர்கள் கட்சியில சேர்த்தாருன்னு தெரியல, என்னை யாரும் மதிக்குதுல, என்னை ஒட்டுமொத்தமாக நிராகரிச்சிருக்காங்க.
மயத்துக்கு தான் நான் அத்தனை வாட்டி கேட்டேன், எங்க கூட்டின்னு போறீங்க, எங்க கூட்டின்னு போறீங்க. உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது எங்களை மாதிரி கூட்டிட்டு சாவடிக்கிறதுக்கு?
குஷ்புக்கு சீட் தரீங்க, பொறுப்பு தரீங்க, இந்த மாதிரி பல பேருக்கு கொடுத்துருக்கீங்க. ராதாரவியை ஏன் நிராகரிக்கிறீங்க? ஏன் அவரை தனியாக த தனிந்து செயல்பட செய்கிறீங்க?
அப்ப நான் மட்டும் நான் இழுச்சவாடா? ராத்திரிலாம் படுத்தா தூக்கமே வர மாட்டேங்குது.
கண்டிப்பாக இன்றைய நிகழ்ச்சியில் பல்வேறு கேள்விகள், பல்வேறு குற்றச்சாட்டுகள், பல்வேறு விமர்சனங்களுக்கு மிகவும் பொறுமையாக விளக்கம் அளித்தீர்கள். மிக்க நன்றி சார்.
ரொம்ப நன்றி.
அண்ணே, நமக்கு அரசியல் வேண்டாம் அண்ணே.
இது பஞ்சாயத்துடா.
பஞ்சாயத்துக்கு குஞ்சான்.